6 பிரியாணியை அரை மணி நேரத்தில் சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு என்ற அறிவிப்புடன் கோவையில் நடத்தப்பட்ட போட்டியில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். எந்த ஒரு பணியிலும் திறமை இல்லாதவர்களை சாப்பிட மட்டும்தான் நீ தகுதியானவன் என தரம் தாழ்த்தி பேசுவதுண்டு. ஆனால் சாப்பிடுவதையே ஒரு தகுதியாக்கி கோவையில் பிரியாணி சாப்பிடும் போட்டி நடத்தப்பட்டது. கோவை தொடர்வண்டி நிலையம் அருகே நகைக்கடை உரிமையாளரான பாபி செம்மனூர் உணவகம் ஒன்றை தொடங்கியுள்ளார். தொடர்வண்டி பெட்டிகள் போலவே வடிவமைக்கப்பட்ட இந்த உணவகத்தை விளம்பரப்படுத்தும் நோக்குடன் 6 கிண்ணம் பிரியாணியை அரை மணி நேரத்தில் சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என சமூக வலைதளத்தில் விளம்பரம் ஒன்றை பாபி வெளியிட்டிருந்தார். 4 பாத்திர பிரியாணியை சாப்பிடுவோருக்கு 50,000 ரூபாயும், 3 கிண்ணம் பிரியாணியை சாப்பிட்டால் 25,000 ரூபாயும் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இதுகுறித்த தகவல் காட்டு தீயாக பரவியதை அடுத்து 1000க்கும் மேற்பட்டோர் போட்டியில் கலந்து கொண்டனர். பல குழுக்களாக பிரித்து அனுப்பப்பட்ட பிரியாணி பிரியர்கள் இயன்றவரை போட்டியில் வெல்ல முயன்றனர்.
24 മിനിറ്റ് നിങ്ങൾക്ക് ഇനി ബാക്കിയുണ്ട്. 5 നിമിഷം முடிஞ்சது, இன்னும் 25 நிமிஷம் இருக்கு. பிரியாணி തിന്ന് ലക്ഷാധിപതിയാവും, ബിരിയാണി തിന്നു ലക്ഷാധിപതിയാവും.
போட்டியில் வெல்வதைக் காட்டிலும் பிரியாணியின் சுவைக்காக பலர் போட்டியில் பங்கேற்ற நிலையில் ரஞ்சித் என்ற தானி ஓட்டுநர் மன இறுக்க குறைபாட்டால் அவதியடைந்துள்ள தனது மகனின் மருத்துவ செலவுக்காக போட்டியில் பங்கேற்றதாக தெரிவித்தார்.
பொதுவாக இந்த மாதிரி சாப்பிட வரவங்களாம் ஒரு டேஸ்ட்டுக்காக வருவாங்க. நீங்கள் உங்கள் பையனுக்காக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்னாச்சு, என்ன விவரங்கள்ண்ணா?
ஆர்டிசம் பிறக்கும் போதே ஆர்டிசம், கை காலெல்லாம் நல்லா இருக்கு.
ம். ஆ. ஆ.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான்.
ஆ.
என் பையனை நானும் என் ஒய்ஃபும் தான் பார்த்துக்கணும்.
ஆ.
ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும்.
ஆ.
ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு.
ம்.
அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான்.
ம்.
எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
வழக்கமாக உணவகங்களில் வழங்கப்படும் பிரியாணியின் அளவை காட்டிலும் 3 மடங்கு அதிகமாக தரப்பட்டதால் போட்டியில் வெல்ல முடியவில்லை என பங்கேற்பாளர்கள் அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் வகையில் ஊர்திகளை நிறுத்திவிட்டு சென்ற போட்டியாளர்களின் ஊர்திகளுக்கு காவல்துறையினர் தண்டம் விதித்தனர்.